தஞ்சைக்கு அடித்த லாட்டரி! மோடி அரசு போட்ட அதிரடி உத்தரவு! இனி தமிழனின் புகழ் ஓங்கும்! தமிழ் சினிமாவில் கடந்த சில ஆண்டுகளாக வெளிவரும் ஒரு சில இயக்குநர்களின் திரைப்படங்களில் படத்தின் முதுகெலும்பாக கருதப்படும் கதை, திரைக்கதை அறவே இல்லாமல் வெளிவருகிறது. ஆனால் அதை சமாளிக்க இங்குள்ள புரட்சி இயக்குநர்கள் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் போன்ற அம்சங்களை படங்களில் புகுத்தி படம் பார்க்கும் ரசிகர்கள் மத்தியில் தப்பிக்க முயற்சி செய்து வருகின்றனர். அதுபோல் திமுக ஆட்சி செய்யும் தமிழகத்தில் பொழுது விடிந்தால் புதிய புதிய சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் வெடித்து வருகின்றது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றது. திறனற்ற திராவிட மாடல் அரசை நோக்கி பொதுமக்களே கேள்வி கேட்க தொடங்கியிருக்கின்றனர். ஆனால் இவற்றை மடைமாற்ற வழக்கம் போல் மத்திய அரசு தனது பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவே இல்லை என மேடை போட்டு முதல்வர் ஸ்டாலின் உட்பட திமுக தலைவர்கள் முழங்கி வருகின்றனர். ஆனால் உண்மை நிலவரம் தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. மத்திய பட்ஜெட்டில் மத்திய அரசு அறிவித்த அனைத்து திட்டங்களின் வழியாக தமிழகத்திற்கு பெருவாரியான நிதி ஒதுக்கப்படுகிறது. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சமீபத்தில் கூறியிருந்தார். அதுபோல் அனைத்து துறைகளில் வழியாக தமிழகத்திற்கு நிதி கிடைத்திருப்பதை யாராலும் மறுக்க முடியாது என சமூக ஆர்வலர்களும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் நாட்டுப்புற கலைகள் மற்றும் கலாச்சாரங்களை ஊக்குவிக்கும் இலக்கில் மத்திய அரசின் தென்னக பண்பாட்டு மையம் தஞ்சையில் அமைக்கப்பட இருப்பதாக கூறியிருக்கிறார் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத். இதுகுறித்து அவர் மாநிலங்களவையில் பேசுகையில், பல்வேறு வடிவிலான நாட்டுப்புற கலைகள் மற்றும் கலாச்சாரங்களை ஊக்குவிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் தமிழகத்தில் உள்ள உள்ளூர் கலைஞர்களின் பங்களிப்பை மேம்படுத்தும் வகையிலும் மத்திய அரசு தென்னக பண்பாட்டு மையத்தை தஞ்சாவூரில் அமைக்க உள்ளது. அதில் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களது கைவினைப் பொருட்கள் தென்னக பண்பாட்டு மையத்தின் தமிழ்நாடு உட்பட உறுப்பு மாநிலங்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். 1986ஆம் ஆண்டே இந்த தென்னக பண்பாட்டு மையம் தஞ்சையில் துவக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது மத்திய அரசு தமிழகத்தில் உள்ள உள்ளூர் கலைஞர்களின் பங்களிப்பை மேம்படுத்தும் வகையில் இந்த மையம் அமைக்கப்பட இருக்கிறது என தெரிவித்திருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.